கோகிலா பாருங்க.
ஆண்டாண்ட மணிபுரி நாட்டு மக்களுக்கு மணிசேகர மன்னன் எழுதிய உயில் சாசனம் என்னவென்றால், நாடு நகர உப்பு சட்டி வருவோடு ஊசி நாட்டம் கூட இனிமேல் எனக்கு எந்த சொந்தம் கிடையாது. அனைத்தும் அரசாங்க ஆட்டக்காரி கோகிலாவுக்கே சொந்தம். இதை எனக்கு பிறகு மாற்றி எழுதவோ திரும்ப கேட்கவோ யாருக்கும் உரிமை கிடையாது. இப்படிக்கு
படிச்சது போதும், இது மேல படிக்க தேவையில்லை.
இனிமேல் தான் முக்கியமா படிக்க வேண்டியது இருக்குது.
என்ன படிக்க போற?
இப்படிக்கு யாருக்கு எழுத்து
இப்படிக்கு யார் கையெழுத்திருக்கோம்? இந்நாட்டு மன்னர் கையெழுத்திருக்கோம்.
தெரியுதா? அதுதான் பாக்கலையம்மா.
நான் தானே வாங்கினேன், எனக்கு தெரியாதா?
கோகிலா, நீ கையெழுத்து வாங்கினது எனக்கு நீ சொல்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இருக்குது,
இருந்தாலும் அந்த தேதி, மாசம், வருஷம், சாட்சி எல்லாம் கரெக்டா போட்டிருக்காங்களா?
எல்லாமே கரெக்டா இருக்குது. நான் வாங்கினேன், எனக்கு தெரியாதா?
அதை நீ வாங்கின எனக்கு தெரியுமா? அதான் கரெக்டா போட்டிருக்காங்களா? அவன் நீ வாங்கியிருப்ப, ஆனா போட்டவன் கரெக்டா போட்டிருக்கணும்ல.
இல்ல மாமா, எல்லாத்தையும் கரெக்டா வாங்கணும் மாமா.
இல்ல இன்சில் மாசம் இதில் மாத்திக்கிட்டு போட்டிருக்கானா?
மொத்தம் ஒரே ஒரு எழுத்து கூட பிழை இல்லை மாமா.
ஏன் கேட்டா இந்த நாடு உன் பேர்ல சொந்தமாயி போச்சு.
ஆமா,
நாளைக்கு ஒண்ணு விட்டு ஒண்ணு விட்டு ஒரு எவனோ ஒரு பேரை வந்து இந்த நாடு எனக்கு தான் சொந்தம், என் தாத்தா சொத்து அப்படின்னு வந்து கேட்டான்னு வச்சுக்க, அதுக்கு தான் நம்ம மாட்டிட்டு முடிக்கூடாது.
யாருமே கேட்க முடியாது, அவ்வளவு கரெக்டா எழுதி வாங்கி இருக்கிறேன்.
உன் பேச்சு நான் நம்புறேன். சரி, இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த உயிர் யார் பேர்ல இருக்குது?
கோகிலா பேர்ல இருக்குது.
அதை மாத்தி
ஏன் என்னத்துக்கு?
அது யார் பேர்லன்னு கேளு.
யார் பேர்ல?
என் பேர்ல.
உன் பேர்லயா? ஏன் என் பேர்ல இருக்கா?
இப்பதான் யான்னு கேட்கணும்.
ஏன்?
இது வந்து உன் பேர்ல இருக்குது.
ஆமா,
என் நாட்டுக்கு சொந்தக்காரி யாரு?
கோகிலா.
மகாராணி.
நானு.
உன் பேர்ல இருக்குதுனால.
ஆமா,
நானு.
நீங்க நான் மகாராணி, நான் சிம்மாசனத்துல அமருவேன், நீங்க என் பக்கத்துல நின்னா மட்டும் போதும், நல்லாதான் இருக்கும்.
அது நல்லா இருக்குமா? ஆம்பளை உட்காந்து பக்கத்துல பொம்பளை நின்னா தான் அது அழகு. அதனால என்ன சொல்றேன்னா, உன் பேர்ல இருக்கிற உயிரை என் பேர்ல மாத்திட்டுமா நான் மன்னன், நான் மகாராணி போல நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணலாம்.
இல்ல, காலம் மாறி போச்சு. இது என்ன டைம்? 2024. மகாராணி நான் உட்கார்றேன், நீ என் பக்கத்துல நில்லு போதும்.
இது நேற்று காலையிலேயே பார்த்துட்டு நான் பொம்பளை உக்காந்துங்கிறா, ஆம்பளை நின்று பதில் சொல்லிங்கிறா, செய்யர் பஸ் ஸ்டாண்ட் நான் பார்த்தோம்.
என்னடா அது இப்பேற்பட்ட ஆள் நின்னுங்கிறான், அப்பேற்பட்ட ஆள் உக்காந்து கேள்வி கேட்டுக்கிறாளே, இந்த ஆள் கை கட்டி பதில் சொல்லிங்கிறானே அப்படின்னு நான் பார்த்தேன்.
ஏ பெண்கள் ஏன்?
ஏன்னு கேட்டா பெண்களுக்கு தான் முதல் உரிமையா இருக்குது.
ஆமா, மொத்தமே முதல் உரிமை எங்களுக்கு தான்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு 3 சென்ட்ல பிளாட் வாங்கன்னு வச்சுக்க, அது ஆம்பளை பேர்ல தான்.
ஆ ஏன்?
நாளைக்கு நமக்கு வயசாகி போச்சுன்னா அந்த பிளாட்டை வித்து வட்டிக்கு வாங்கி நம்ம உட்காந்து சாப்பிடலாம். அது பொண்ணுங்க பிறந்துருச்சுன்னு வச்சுக்க, எங்க அம்மா சொத்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அது வித்து எடுத்து போயிடும்.
ஆ
அதனால இது உனக்கு இதெல்லாம் புரியாது, உனக்கு எவ்வளவு சொல்ல வேண்டியது இருக்குது.
ஆ
நான் வரேன். டேய், ஒரு 10
டேய் இதுடா, உன்னதான் வாடா. டேய் உன்னதான் வாடா, வாடா பையா வாடா.
யாரு என்ன கூப்பிடுறியா?
டேய் உன்னதான் வாடா.
என்னையா?
டேய் பையா உன்னதான் வாடா.
பையா டா வானாவா?
ஆமாடா உன்னதான்டா.
யார் என்னையா? என்ன பார்த்தா கூப்பிடுறா?
டேய் பெருவுட்டு நீ தான்டா, உன்னதான் கூப்பிடுற. உங்க அம்மால லெப்ட்ல கொடுத்தா ரைட்ல கேட்கும், ரைட்ல கொடுத்தா லெப்ட்ல கேட்கும். செவுல அவ்வளவு ஆகும், அகலு பிகுலு ஊதும். ஏதுடா దొంగనా కొడుక దొంగ ప్లకాడ నన్ను చూసి చేరాతావు నాడు నీకు రాశి వల్లరా. రేయ్ వచ్చే దుర్గాష్టమి నేను చంపి కాల్చి పొడిచేసి నా పగ తీర్చుకోకపోతే నా పేరు కోకిల కదరా. అరన్న దొంగ ప్లకాడ, నేను కష్టపడి నాడు చేస్తే నీ రాశి వాడా యారు அதுக்கு நீ சொல்லிட்டா?
கஷ்டப்பட்டு நாட்டை வாங்க நீதான்.
ஆமா.
ஆனா நாட்டை வாங்குறதுக்கு ஐடியா கொடுத்தது யாரு?
ஆ நீ சாட்டையா இருந்த, நான் பம்பரமா சுத்தினேன். நீ படகா இருந்தே, நான் துடுப்பா பயணம் செய்து வந்தேன். அதனால கஷ்டம் எல்லாம் எந்துதான்.
நீ எத்தனை முறை என்ன வாடா போடான்னு மரியாதையில பேசுனா கூட நான் கோச்சிக்க மாட்டேன்.
ஏன்
ஒரு ஆம்டியா மேல பொண்டாட்டிக்கு அளவுக்கு மீறி ஆசை அன்பு வந்துட்டா இப்படி பேசலாம், அது சகஜம். அதானே?
ஒரு மண்ணு இல்ல, உன் மேல பாசம் இல்ல, ஆசை இல்ல, எதுவுமே இல்ல. டேய் உண்மையா தான் சொல்றேன், போடா. நீ எனக்கு தேவையில்லை. I don't care, I give no get out.
ஓ, எவ்வளவு தூரம் நீ பேசுறதுக்கு என்ன காரணம்?
நாட்டை கேக்குறிய, எப்படி கொடுக்க முடியும்?
ஓ, இந்த நாடு கையில் இருக்கிறதுல மகாராணியா போற ஒரு தைரியம், அந்த ஆணவம்.
ஆமா ஆமா.
தெரு தெருவா ஆட்டாடி அஞ்சா பத்துக்க போய் போய் பண்ணி உன் கழுத்துல தாலி கட்டின கணவன் நானு, என்னைய மரியாதை இல்லாத பேசுற நீ.
என்னது
உன் கழுத்துல தாலி கட்டணும் நீ நானு.
என் கைத்துல தாலி கட்ட, அதனாலதான் இவ்வளவு நேரம் நீ பேசுங்கிற, அப்படிதானே?
அம்மா
இந்த தாலி இருந்தா தானே நீ பேசுற. இந்த டேய், இந்த கோகிலா கழுத்து இப்போ இது காலி, இந்த உன் தாலி எடுத்துட்டு ஓடு.
பெண்களுக்கு வேலி அவ கழுத்துல இருக்கிற தாலிதான்.
அது இப்ப எனக்கு தேவையில்லைன்ற.
நடுத்தெருவில் எந்த பொம்பளைங்க போனாலும் சரி, எதிரில் ஒரு ஆம்பளை வரான்னு வச்சு அந்த பொம்பளை உத்து பார்ப்பான். ஏன் இவன் கல்யாணம் ஆனவளா ஆவாதவளான்னு கழுத்தை பார்ப்பான். அப்படியே மீறி இந்த தாலி வெளியே தெரியலன்னு வச்சுக்க, சில பேர் அடக்கமா உள்ள மறைச்சின்னு இருப்பாங்க. என்னடா இது கழுத்துல தாலி இல்லையே, உடனே காலை பார்ப்பான். ஏன் அவ காலில் மெட்டி இருக்குதான்னு பார்ப்பான். மெட்டி இருக்குதுப்பா, கல்யாணம் ஆன பொம்பளைப்பா. அந்த ஒரு மரியாதை தெரியுமா? எதுக்கு மரியாதை தெரியுமா? அவ கழுத்துல இருக்கிற தாலிக்கு காலில் இருக்கிற மெட்டிக்கு தான். அவன் கணவன் அவ கழுத்துல கட்டின தாலிக்கு தான் அவளுக்கு ஒரு மரியாதையே வருது. அதே கழுத்துல தாலியும் காலில் மெட்டி இல்லாத ஒரு பொண்ணு நடுத்தெருல போனான்னு வச்சுக்க, அவளை 4 பேர் ஏற எடுத்து கொடுத்து பார்ப்பான். ஆனா நீ நான் கட்டின தாலிக்க கைட்டி வீசி எறிகிற.
இந்த தாலியோ இந்த மெட்டியோ எனக்கு தேவை கிடையாது. எனக்கு தேவைப்பட்டதெல்லாம் நாடு. நாடு இருந்தா அம்மா கை தட்டினா போதும், 1000 பேரு பின்னாடி முன்னாடி நிப்பாங்க. நான் கால் அசைச்சா போதும், 1000 பேரு கீழே நிப்பாங்க. நீ எனக்கு
நீ இப்ப யார் தெரியுமா?
யாரு?
மந்தவெல்ல இருக்கிற சாணிகள் கண்டவன் வராய் வாதல
எப்படி உரைய பாரு மகாராணி.
ஆடு மாடு பன்னி நாய் எல்லாம் அதுல வராய் தெரியுமா?
எதுவுமே உரைய முடியாது. ஆமா,
கழுத்துல தாலி கட்டி கணவன் மனைவி அப்படின்ற முத்திரை பதித்தவன் நான். அரசாங்க ஆட்டக்காரி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்தவன் நான். எவ்வளவு உனக்கு தேடி வச்சவன் நான். உன்னால தாலி கட்ட மனைவியே எட்டி ஒதிச்சு அடிச்சு துரத்தி நாட்டை விட்ட வீட்டை விட்ட துரத்தினவன் நானு. உன் பேச்சு கேட்டு அவ கழுத்துல இருந்த தாலி அறுத்தவன் நானு. நீ உன் கழுத்துல இருக்கிற தாலி அறுத்து போட்டியா?
நான் கழட்டி போட்டேன். ஆமா, நீ எனக்கு தேவை கிடையாது.
நான் கட்ட தாலி நீ எப்படி அறுத்து போட்டியோ, இனிமேல் எனக்கு உனக்கு என்ன வருது?
வேணான்ற கிளம்பு போய்கிட்டாரு.
எனக்கு உனக்கும்
தேவையில்லை, வேணாம்.
நானு நல்லா யோசிச்சு சொல்லு.
ஒரு தடவை இல்லை, 1000 தடவை சொல்லுவேன். வேணா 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 வேணா. அட பாவி, நாசக்காரா மோசக்காரா நழ வச்சாகா. அடப்பாவி, நான் உனக்கு என்னடா துரோகம் செய்தேன் அப்பா?
அடநாசக்காரா, மோசக்காரா, நயவஞ்சகா, உன்னுடைய வார்த்தை கேட்டு இந்த நாட்டை கெடுத்தேனே, அதற்கு கிடைத்த தண்டனையா எனக்கு? அடப்பாவி தளபதியாரே, என்னை தங்கை போல நடிக்க வைத்து என்னை சாட்டை கொண்டு பம்பரமா சுத்த வைத்தாயே, அதே போல் நானும் சுற்றினேனே, அதற்கு கிடைத்த தண்டனையா எனக்கு? அம்மா, ஐயோ அம்மா, இறைவா, நான் என்ன பாவம் செய்தேனோ? நான் செய்த பாவங்கள் கொஞ்சம் அல்லவே. இந்நாட்டு இளவரசர் எந்த ஒரு தப்பு செய்யலையே, அவர் மீது வீண் பழி சுமத்தி அவனை அடி அடி என்று அடித்து என் கால்களால் எட்டி எட்டி உதைத்தேனே, அதற்கு கிடைத்த தண்டனையா எனக்கு? அம்மா, அம்மா, ஏழ்மை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பத்தினி போல வாழ வேண்டும் என்று நினைத்தாலே அந்த குணவதி, அதாவது என்னுடைய தங்கை, நான் மூத்தவள், அவள் இளையவள். அவள் பெண் குலத்தின் பொன் விளக்கம்மா, பெண் குலத்தின் பொன் விளக்கம்மா. நிறமாத கர்ப்பிணி என்று பாராமல் சாட்டை கொண்டு அடி அடி நான் அடித்தேனே, வயிற்று மேல எட்டி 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 உதைத்தேனே, அதற்கு கிடைத்த தண்டனையா எனக்கு? ஐயோ அம்மா, பூமியில் பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பார்கள் அம்மா. இல்லை என்றால் எப்படி வேண்டும் என்றாலும் வாழ வேண்டும் சொல்வார்களே. அந்த இரண்டுக்குமே அப்பாற்பட்டவள் அம்மா பாவி கோகிலா, பாவி கோகிலா, பாவி கோகிலா. நான் என்ன செய்வேன் அம்மா? பூமியில் பெண்ணாக பிறந்தால் நான் யார் அம்மா? நான் தாசி, நான் வேசி, நான் விபச்சாரி நாய். இந்த கோகிலா போல் யாரும் வாழாதீர்கள் அம்மா, இந்த கோகிலா போல் யாரும் வாழாதீர்கள் அம்மா. பூமியில் பெண்ணாக பிறந்து கணவருக்கு கட்டுப்பட்டவளாக குணவதி போல வாழுங்கள் அம்மா. அவள் பத்தினி அம்மா, பத்தினி அம்மா, பத்தினி அம்மா. அவள் தான் பெண் குலத்தின் பொன் விளக்கு. பெண்ணாக பிறந்தால் குணவதி போல வாழுங்கள் அம்மா. கோகிலா போல யாரும் வாழாதீர்கள் அம்மா. நான் செய்த தவறுக்கெல்லாம் எனக்கு சரியாக தண்டனை கிடைத்து விட்டதே.
இந்த சிறகே இல்லாத பறவை இனிமேல் விண்ணில் தான் பறக்க முடியுமா? இந்த உறவே இல்லாத பிறவி பறவை இனிமே நான் உயிரோடு வாழ்ந்து என்ன பயனம்மா? எனக்கென்று யார் இருக்கின்றார்கள்? யாருமே இல்லையே. நான் என்ன செய்வேன்? ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ.
கண்ணு, ரத்த கண்ணு. என்ன நல்லவன் நினைச்சா நான் சிவன், கெட்டவன் நினைச்சா நான் எமன். உக்காந்தா முட்டி முட்டி நீ எழுந்துக்கிறவ ஒரு கேவலம் பொட்டுச்சு தெரு தெருவ ஆட்டாடு இருந்தவன் நாய குலப்பாட்டி நடு வீட்டுல நிறுத்தினா அதை புத்தி தான் காட்டும். அதே மாதிரி தான் இவளுடைய எண்ணம். என்னையே பழி வாங்க நினைக்கிறிய நீ?
அம்மா
சொல்ற என்ன இது?
அம்மா, என்னது உயிலு?
உயிலு. இந்த நாடு நகரம் உப்பு சட்டி ஒருவடி எல்லாம் கோயிலா பேர்ல இருக்குது.
சரிங்க,
வர வெள்ளிக்கிழமைக்குள்ள இந்த உயிலை மாத்தி எழுதணும்.
அப்படியே ஆகட்டுங்க.
யார் பேர்ல?
உங்க இல்லை ஏன் இல்லையா?
அதுதான் கேட்டேன்.
இல்ல, நீங்க எழுதுன்னு சொல்றீங்க, சொன்னாதான் தெரியும்.
ஏன்னா எனக்கு மனைவியா வாக்கப்பட்டவள அவ புத்தி காட்டான்.
ஆ ஆ
என்னோட இருக்கிறவன் பின்னாடி இருந்து மறைஞ்சிருந்து என் வேலையெல்லாம் நீ கத்துட்டு இருக்க.
ஆமா.
எனக்கு நீ ஒரு நாள் நான் முன்ன போகும்போது பின்னாடி எனக்கு நீ பழம் வெட்டுவ.
ஓஹோ,
அதுக்கு தான் நான் உஷாரா யாருன்னு கேட்டேன்.
அதாங்க நானும் சொல்றேன்.
என் பேர்ல மாறினது மாத்திட்டு வர்ற வெள்ளிக்கிழமை முடி சுட்டு விழா நடத்தணும்.
உங்க பேர்ல தானே? அப்படி ஆகட்டுங்க.
எல்லோருக்கும் அனுப்பி விடு.
எல்லாரும் வர வச்சிடறேன்.
ஜாம் ஜாம்னு நடத்தணும்.
அப்படி ஆகட்டுங்க.
மணிபுரி நாட்டிற்கே மன்னன் நானு, நீ தளபதி.
நானுங்க இது
இதே மாதிரி இருந்தா எவனா அவனை தளபதி ஏத்துக்குவான்.
ஏன்னா நீங்க தளபதி அந்த மன்னர் ஆயிட்டீங்க. உன்னை மன்னர் காலி பண்ணி நான் தளபதி ஆயிருந்தேன்ல, நான் அடுத்தபடிய மன்னர்.
என்ன கோயிலா கதி என்ன தெரியுமா? உயிர் மேல ஆசை இருந்தா நான் சொல்ற மாதிரி செய். சீக்கிரமா நடத்து.
அப்படி ஆகட்டும்.
ஓடு.
என்ன இது, திருமணம் என்று சொல்லிட்டு போனவரே இதனால் வரைக்கும் ஆளே வரவில்லை. அவருக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ, என்ன ஆபத்து ஏற்பட்டதோ ஒன்றுமே புரியலை. எங்க தேடினாலும் கிடைக்கவில்லையே. அதோ ஒரு பெரியவர் வருகிறார், அவரை கேட்டால் தெரியும். ஐயா,
அம்மா குழந்தை, என்னம்மா தன்னை தலைமையில் அழுதுனே இருக்கிற, என்னன்னா சொல்ற?
ஐயா, இந்நாட்டு இளவரசர் என் தாய் மாமன் இது நாள் வரைக்கும் ஆளே வரவில்லை ஐயா.
ஓ அம்மா, அவரு வீதி வீதியா பிச்சை எடுத்துன்னு இருக்கிறாரு.
ஐயா, என்ன சொல்றீங்க?
ஆமா, அரண்மனை நடந்த கொடுமையால அந்த ரத்தக்கண்ண கோயிலாக நடந்த கொடுமை வீதி வீதியா இருக்கிறாரு. எந்த வீதியில இருக்கிறார் நான் காட்டுறேன் பின்னாடி.
வாழ்க்கையில் நான் வேதனைதான், வாழ்ந்த பின்பு சோதனை ஏனோ?
வாழ்க்கை என்றால் வேதனைதானா, வாழ்ந்த பின்னே சோதனைதானா? பாவி பிரம்மன் படைத்து விட்டானே, அதில் என்னை அலைய விட்டானே. எனக்கு மேலே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்தேன் நிம்மதி நாடி. இருப்பதா இறப்பதா
இறைவனே ஏற்பதா வாழ்க்கையை வெறுப்பதா?
ஐயா
எவ்வளோ தூரம் தேடிட்டு வரோம். அடடா மா, அதோ பாத்தியா, யாரோ
ஐயா, நான் நடந்து நடந்து கால்கள் எல்லாம் வலிக்கிறது ஐயா.
உனக்கு வலிக்குதுன்ற, அதோ பாருமா, அவர் தான் இளவரசா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்படி போனா பிடிக்க முடியாது. நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் போவோம். ரெண்டு பேரும் யாராவது ஒரு ஆள் கண்டுபிடிக்கலாம். வா வா வா.
அப்படியே ஆகட்டுங்க.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலோ காவியம் பாடி.
ஏழை மனதை மளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
ஏழை மனதை அலிகையாக்கி இரவும் பகலோ காவியம் பாடி. பாவி பிரம்மன் படைத்து விட்டானே, அதில் என்னை அலைய விட்டாரே. எனக்கு மேலே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடி. இருப்பதா இறப்பதா இறைவனே துதிப்பதா, வாழ்க்கையே
இருப்பதா இறப்பதா வெறுப்பதா?
வாழ்க்கையே மறப்பதா.
வாழ்க்கையை வெறுப்பதா?
ஆண்டவா, தெய்வமெல்லாம் வந்திருக்கலாம்.
இது பின்னாடியே வந்த ஆளையே காணுமா அவரை?
இந்த பாவி நான் இந்த உலகத்தில் நான் உயிரோடு வாழ்வதா, நான் இருப்பதா, இல்லை இறப்பதா ஒன்றுமே புரியவில்லையே. என்னுடைய அத்தை மகள் எழிலரசி என்னுடைய தந்தையை சென்று தாலியோடு மாலையோடு சம்மதம் பெற்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தனே. என்னுடைய காதல் என்னால் பார்க்க முடியவில்லையே. வருங்கால மனைவி எங்கே இருக்கின்றாலோ?
ஐயோ, குரலு கேக்குது, ஆனா எங்கன்னு தெரியலப்பா.
ஐயோ எழிலரசி, எழிலரசி, அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? அந்த இறைவனின் முடிவு, அந்த இறைவனின் முடிவு.
அன்பான உறவு இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு, இறைவனின் முடிவு.
மாமா,
உன்னை நான் பார்ப்பன பார்க்க மாட்டேன் என்று மனவேதனையோடு இந்த தனிமையில் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த ஆளுடைய அருளால் உன்னை பார்த்து விட்டு, அம்மா உனக்கு என்ன நடந்தது, எதனால இங்க வந்து என்னை
மாமா, நான் உங்களையே தான் மாமா நினைச்சு கொண்டே இருந்தேன். நீங்க எங்க தான் போறீங்க? உங்களுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டது? எங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை மாமா.
செய்யாத பாவத்தின் ஆதார் செய்தென்று என் மீது வீணான பயிர் சுமத்தி சண்டை கொண்டு வாட்டி விதைத்து நாட்டை விட்டு வெட்டி விட்டாங்க. வாழ வழி இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் தன்னை மேல் தவித்துக் கொண்டிருந்தேன். எப்படி ஒன்று நான் உன்னை பார்த்து விட்டேன். அம்மா, தங்கை எங்கே இருக்கின்றார்?
வாங்க மாமா, காமிக்கிறேன்.
நாமோ அரண்மனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் ஏதோ ஒரு பெண் கண்ணீர் கோலத்தோடு செல்கிறாளே, சரி யாராக இருக்கும்? சஜிவா சென்று பார்க்கலாம்.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்தரின் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. வேறுபட்டு நின்றேன் இன்று, வேறுபட்டு நின்றேன்.
எடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எனது தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. வேறுபட்டு நின்றேனடி, இங்கே வேறுபட்டு நின்றேனடி.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்தரேன் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. வேறுபட்டு நின்றேன் இன்று, வேறுபட்டு.
அத பார்த்தாயா?
ஆமாக்கி,
அந்த பெண் செல்லும் பாதையோ மிகவும் ஆபத்தான பகுதி.
ஆமாக்கி.
அந்த ஆபத்தான பகுதியை நோக்கி செல்கிறாளே. என் தங்கையை பார்ப்பதற்கு முன்பு அந்த பெண் யார் என்று பார்க்க வேண்டும். புறப்படு போகலாம்.
தேரோட பாரு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி.
எடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. வேறுபட்டு நின்றேனடி, நானும் வேறுபட்டு நின்றேனடி.
கையளவு உள்ளம் வைத்தேன், கடல் போல் ஆசை வைத்தேன்.
ஆ
கையளவு உள்ளம் வைத்தேன், கடல் போல் ஆசை வைத்தேன். விளையாட சொன்னாரடி, என்னை விளையாட சொன்னாரடி, அவனே விளையாடி விட்டான்.
என்னங்க?
நாம பின்தொடர்ந்தே செல்கிறோம்.
ஆமாங்க,
இருந்தாலும் அந்த பெண் பார்த்தாயா, மிகவும் விரைவாக சென்று கொண்டே இருக்கிறாள் அந்த ஆபத்தான பகுதியை நோக்கி.
ஆமா.
சரி, சீக்கிரம் புறப்பட்டு போகலாம்.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எந்தன் கோலம் வர வேண்டாமடி, எந்தன் கோலம் வர வேண்டாமடி.
இட்டடுக்கு மாளிகையில் இறக்கி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றேனடி, நானும் வேறுபட்டு நின்றேனடி.
இறைவா, நான் பூவிழந்து பொட்டிழந்து கட்டிய மாங்கல்யம் இழந்து என்னுடைய கணவர் இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் அந்த கோலத்தில் இருக்கும் பொழுது இந்த பாவி எதற்காக இந்த நாட்டில் உயிர் வாழ வேண்டும்? என்னுடைய அண்ணனை பார்க்கலாம் என்று ஓடோடி வந்து என்னோட அண்ணனையும் பார்க்க முடியவில்லை. எனக்கு இப்பேற்பட்ட சோதனை வர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பெண்ணே, இல்லம்மா, யார் நீ? உனக்கு என்ன ஆபத்து நேர்ந்தது? எதனால் இப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு நீ போகிறாய்? யார்? குணவதி!
அண்ணா, என்னுடைய நிலைமை பாருங்கள் அண்ணா.
தங்கச்சி, என்னுடைய வாழ்க்கையில சீரழிந்து விட்டது நினைத்தேன். அரண்மனையிலே உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருப்பாய் நினைத்து ஓடாடி வந்தேன் அம்மா. என்னவா நடந்தது தங்கச்சி?
அண்ணா, அந்த கோகிலாவின் வார்த்தையை கேட்டு என்னுடைய கணவர் அடிமையை அடியெடுத்து என்னை நாடு கடத்தி விட்டார் அண்ணா.
தங்கச்சி,
என் பூவும் பொட்டும் எடுத்து விட்டார். என்னுடைய தாலி அவரே அறுத்து விட்டார்.
தங்கச்சி,
அண்ணா, உன்னுடைய அண்ணன் ஒரு குற்றவாளி என்று அபாண்டமா உன் மீது பழி சொல்லிவிட்டார் அண்ணா.
தங்கச்சி குணவதி,
அண்ணா, ஒரே ஒரு ஈ டம்ளர் கூட கதி இல்லாத உன்னுடைய அண்ணன் அவன் இப்பேற்பட்ட செயலெல்லாம் செய்வார் என்று தெரிந்திருந்தார் உன்னை திருமணம் செய்து கொண்டிருக்க மாட்டேன் என்று உரைத்து விட்டார் அண்ணா.
தங்கச்சி,
இதையெல்லாம் உனக்கு உரைக்க கூடாது என்று நினைத்து உரைத்து விட்டேன் அண்ணா. அண்ணா, நாம் இருவரும் பேசிட்டே இருக்கோம்.
தங்கச்சி, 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 கலங்க வேண்டாம் அம்மா.
என் உடலெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அண்ணா. உன் மடி மீது.
தங்கச்சி கலங்க வேண்டாம் அம்மா. தங்கச்சி என்ன சொல்கிறாய் அம்மா?
சற்று நேரம் படுத்துறங்கி விட்டு அதன் பிறகு செல்லலாம்.
அப்படியா? ஆகட்டும்மா தங்கச்சி, ஆகட்டும் தங்கச்சி.
அண்ணா.
தங்கச்சி, இந்த பாவியை விட்டு நீயும் சென்று விட்டாய் அம்மா தங்கச்சி. உன்னை எப்படி எல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்தேனே. இந்த பாவி என் மடி மீது படுத்து உறங்க போகிறேன் என்று கூறினாயே. இந்த பாவிக்கு தெரியாமல் போய்விட்டதே, இந்த உலகத்தை விட்டே போக போகிறாய் என்று அம்மா தங்கச்சி. தங்கச்சி, உன்னை பிரிந்து நான் எப்படி அம்மா உயிர் வாழ போகிறேன் அம்மா தங்கச்சி. எந்த மனக்கோயில் பிள்ளையாக வளர்ந்தாள் அம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாள் அம்மா.
எந்த மனக்கோயில் சிலையாக வடித்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா.
தங்கச்சி, அண்ணி விட்டு போயிட்டீங்களா நீ? எந்த